வணக்கம், நான் சுரேஷ். இந்திய வீடியோ வந்து ஆ சரி, என்ன வீடியோவாக இருக்கும் இன்றைக்கு இந்த கெஸ் பண்ணுங்க. ஒரு சந்தோஷமான வீடியோ சொல்லுங்க, கெஸ் பண்ணுங்க. ஒரு நல்ல விஷயம் தெரியும், உணர்ந்து ஒரு ரகாலை கொண்டு வந்திருக்கா, அதையும் கண்டுபிடிங்க.
ம் ம் பரவாயில்ல.
யார் தந்திருப்பாங்க?
ஆ
இப்போ எல்லாரையும் கொண்டு பிரியக்கூடியதான்
காசு காசு ஒரு ரூபா ஒரு ரூபா
கண்டுபிடிச்சிச்சு. பாருங்க, முதல் காய என்னென்றால் நாங்கள் இவ்வளவு காலம் புஸ் சைக்கிளில் திரிஞ்சோம். அடுத்ததாக இன்னொரு அந்நியர் தான் மோட்டர் சைக்கிள் ஒன்று ரகாலே தந்தார். அது நாங்கள் ஓடி திரிஞ்சோம். மூன்று பேர் நாலு பேர் அந்த அந்த பி மோட்டர் சைக்கிளும் களவு போட்டு நீங்கள் பார்த்தால் அதை சிரிப்பீங்க. என்ன நாங்கள் அதை பழிக்கலை என்றால் அதை வந்து கணக்க நன்மையால் செய்தது. ஒரு பந்தடியாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு இடத்துக்கு போகிறாண்டாலும் கடற்கரை போகிறாண்டாலும் நாலு பேர் போவோம் ஒரு மோட்டர் சைக்கிளில்.
கணக்கு போடுறது.
எங்களை நாட்டில் உடுத்தி மூன்று பேர் போகுமோ தெரியாது, அவ்வளோது போலீஸ் பிடிச்சிடுவாங்க. இங்கே போலீஸ் மறைச்சி போட்டு இல்லை மறைச்சி போட்டு விட்டுருவான்னு போ தம்பி ஒவ்வொரு தடவை போட்டு அப்படியெல்லாம் ஓடி திரிவோம். ஆனால் அந்த மோட்டர் சைக்கிள் வந்து களவு போட்டுது. களவு போன வச்சு என்ன இதான் நடந்து எரிஞ்சோம். அப்போ முதல் நாங்கள் சும்மா பந்தடிக்கிறது, அப்புறம் யூடியூப் செய்யும்போது இடங்களுக்கு போக பஸ்ஸில் போகிறது இல்லாட்டி இது வழியாக தான் தெரியுமே. அப்போ இப்போ என்னென்னு பார்த்தால் எங்களுக்கு ஒரு அக்கா ஒரு ஆள் கார் ரகால பண்ணி இருக்கிறாங்க.
அக்காவெல்லாம் காட்டுறாங்க.
அப்போ அந்த கார் வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். அதுதான் இன்றைய வீடியோ அமையும். ஆனால் அது ஒரு நல்ல மனசு வேணும். என்ன ஒரு எல்லாருமே தரவும் மாட்டாங்க.
எல்லாருமே மேட்ச் இருக்கா? அந்த மேட்ச் இருக்கா?
உண்மையில் அவன் அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணுவோம் வந்து ஆட் பண்ண விடுறோம், ஆனால் பேரை மட்டும் சொல்லுவோம். அதுதான் இன்றைய ஒரு
ஓட்டாங்கி ஓடிடும்.
அப்போ வரோம்.
No, video. Sì, பயப்படா ஓடு. Tranquillo, compa, vai, vai.
சரி, நாங்கள் பேசி கொண்டிருக்கும்போது எங்களை காரில் வந்து
Gira, gira. Police வந்தா எல்லாம் ஓடு.
நாங்கள் அந்த காரை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
சரி, நாங்கள் இடையில் நிறுத்தனா கடைக்கு ஆட்கள் வந்ததுனால நாங்கள் நி இடையில் நிப்பாட்டிக்கிட்டு நாங்கள் கதைச்சோம். ஓகே, ரூபி அக்காக்கும் இந்த காரை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றியை சொல்லுகின்றோம். அவங்களும் இந்த சிட்டிக்கு இதில் வந்து கார் கேட்டால் நான் இந்த பிள்ளை ரெண்டு வந்து பல மூல ஓடணும் வந்து கேட்டாலும் எங்களை கார் எடுத்து போடலாம். நாங்கள் எங்களுக்கு இலவசமாக கிடைச்சிட்டு இல்லை, நாங்கள் அதே போல் நாங்கள் சில பேருக்கு கார் பழகுறதுக்கும் நாங்கள் ஃப்ரீயாக பழக்கம் என்ன ரெண்டு மூணு பேர் பழகிறதுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் அதுக்குரிய பென்சினா இதுவெல்லாம் நாங்கள் செய்தால் நாங்கள் பழக்கிறோம். மற்றும்படி அப்போ எங்களுக்கும் ஃப்ரீயாக கிடைச்சபடியாக நாங்கள் இந்த இத்தாலியில் இருக்கும் வரையும் நாங்கள் எங்களோட சேவை இலவசமாக இருக்கும். என்ன எப்பவும் பொஞ்சாண்டையும் நாங்களும் சேவை செய்வோம். என்ன வாங்கோ காரை பாருங்கோ. ஆனால் பழங்காரராக இருந்தாலும் இன்ஜின் ரேடியேட்டர் சகலதும் சட்டப்படி இருக்குது. வெளியில் மட்டும்தான் ஒரு அப்படி இருக்குது. நாங்கள் பெயிண்ட் அடிக்கலாம், பெயிண்ட் நாங்கள் அடிக்கலை, எங்களுக்கு அதே காணும். எங்களுக்கு எங்களை என்ன ராத்திரியும் ஓடினாங்க நல்லா தான் இருந்தது ஞாபக தூரம். அப்போ இனி இந்த சமர் கடல் இந்த இடத்துக்கு போய் எங்களுக்கு கார் வசதி இருக்குது. அதுன்ற ஒரு நம்பிக்கையோடு ஓடுவோம். வாங்க எங்களோட காரை காட்டுகின்றோம்.
காட்டுகின்றோம்.
என்ன நீங்களும் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த கார் ஓட ஆசை என்றால் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். இல்லாட்டி வேறு நாட்டில் இருந்து வந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டால் எங்களோட பலர் மூலம் வந்துட்டு நீங்கள் எங்களோட கார்லேயே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். நாங்கள் அது எங்களுடைய ச உறவுகளை நினைச்சு நாங்கள் தருவோம். நாங்கள் மற்றவர்கள் மாதிரி இல்லை. ஏன்னா நாங்கள் எல்லோருக்கும் கார் கொடுப்போம். ஏனென்றால் உதவிதான்.
அது
ஓகே, இந்த கார் வந்து மூன்று கதவு உள்ள கார். காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ தான் இந்த கார் கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கிறோம். எனக்கா சர்வீஸ் போட்டால் சரி. சத்தமெல்லாம் நல்லா இருக்குது, இன்ஜின் நல்லா இருக்குது, ரேடியேட்டர்.